சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
இன்னும் எடுக்க மாட்டியா நினைக்க?
என்னம்மா பிரச்சனை?
சார், எனக்கு இப்போ கட்ட முடியல, நான் டைம் கேட்டேன்.
கட்ட முடியலனாங்க, டைம் கொடுத்துட்டோம். எத்தனாம் தேதி டியூ டேட்டுங்க?
பத்தாம் தேதிங்க.
இன்னைக்கு என்ன தேதிங்க?
எனக்கு தேதி இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சாச்சு.
ம், எத்தனை நாள் டைம்?
எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைங்க சார்.
சரிங்க.
எல்லாமே சொல்லிட்டுங்க. அவர் ஒருத்தர் தான் வேலைக்கு போறாரு.
நாலு பேர் மீதி மூணு நாள் போட்டு கட்டி நீங்க அடுத்த மாசம் கொடுத்து
அவங்களால கட்ட முடியலன்னு சொல்றாங்க.
சார், நீங்க என்ன சொல்லணும்?
புரியலைங்க.
நீங்க என்ன இன்வால்வ் ஆகி
ஒருத்தர் கிட்ட லோன் வாங்குறதுக்கு கலெக்ட் பண்றதுக்கு இத்தனை பேர் வருவீங்களா? ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கார்டுங்க.
அது நீங்க கேட்க கூடாது.
அப்புறம் வேற யார் கேப்பா?
கூடாது.
வேற யார் கேப்பா?
நீங்க என்ன நபார்டு பேங்க்ல?
வேற யார் கேப்பா? வேற யார் கேப்பா? ஐடி கார்டு இல்லாம யாராவது ஒருத்தர் பேசணும்.
பேங்க்ல சிஓவான்னு கேக்குறேன். இல்ல இல்ல, நீங்க நபார்டு பேங்க்ல சிஓவான்னு கேக்குறேன்.
ஒருத்தர் பேசணும். எல்லாரும் பேசுனீங்கன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது. நானே இங்க நூறு பேர்
சார், நான் உங்ககிட்ட பேச வேண்டியது தேவையில்ல. நான் உங்ககிட்ட பேசுறது நீங்க உங்களுக்கு என்ன இருக்கு?
சரி, இவங்க தான் கலெக்ட் பண்ண வராங்கன்ற ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க. ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க. நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நீங்க பேங்க் ஸ்டாஃப் என்னங்க ப்ரூஃப் இருக்கு?
நீங்க யாருங்க? நான்
ப்ரூஃப் நீங்க நீங்க யாருங்க? நீங்க யாரு? நீங்க யாரு? ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க,
நீங்க எதுக்கு நீங்க பேசுறீங்க? நீங்க உங்ககிட்ட பேசுறீங்க.
நீங்க யாருங்க?
மெம்பர் பேச மாட்டாங்க. மெம்பர்லாம் பேச மாட்டாங்க.
ஐடி கார்டுங்க.
நீங்க எத்தனை பேர் வருவீங்க? மெம்பர்லாம் பேச மாட்டாங்க.
ஐடி கார்டு கேட்க நான் யாரு? நீங்க யாரு?
எத்தனை பேர் பாத்தியா?
என்ன proof இருக்கு?
இங்க பாருங்க, நீங்க ஏங்க பேசுறீங்க?
என்ன proof? proof
உங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க. ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க. வாங்கினாங்களா? உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா? உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
நீங்க வந்து வாங்கி
உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா? உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
உங்களை வச்சு நான் loan அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
என்ன வச்சு நீங்க கொடுக்கல. நீ உங்க பணத்தை கொடுத்தீங்க.
மக்களுக்கு போய் அவங்கிட்ட பேசுங்க, எங்கிட்ட
ஏன்டா?
மக்கள்கிட்ட சப்போர்ட்
எத்தனை பேர் பாத்தியா?
இப்படி பத்து பேர் வந்து நிப்பீங்க.
லைவ் ஓடிட்டு தான் இருக்கு. சலீம் செல்லுன்னு ஓடுது.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேச உங்ககிட்ட பேச அவசியம் கிடையாது. உங்ககிட்ட பேசுற அவசியம் நீங்க
வேற யார்கிட்ட பேசுவீங்க?
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
மெம்பர்ட்ட
மெம்பர் பேச முடியாது. மெம்பர் பேச மாட்டாங்க.
மெம்பர் பணம் இல்லன்ட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
மெம்பர் பேச மாட்டாங்க.
பணம் இல்லன்ட்டாங்க, என்னங்க பண்ணுவீங்க?
அதை நான் பாத்துக்கிறேன்.
பாருங்க, பாருங்க, நான் தான் பதில் சொல்லுவேன்.
நீங்க ஏன் பதில் சொல்றீங்க?
மிரட்டுனீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஆறு பேர் வந்து மிரட்டுனீங்கன்னா நாங்க கேட்போங்க.
உங்ககிட்ட கேட்கல.
நீங்க ஒரு ஆறு பேர் வந்து மிரட்டுனீங்கன்னா கேட்போங்க. கேட்போங்க, கேட்போங்க, நாங்க கேட்போம்.
நீங்க
யாராவது ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க, சரியா?
இங்க பாருங்க, அன்பு சார், இவங்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. இவங்க யார் தேவை?
மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க, மரியாதை கொடுத்து மரியாதையா பேசுங்க. அப்புறம் இவங்க அவங்கன்னா நீங்க பேச வேண்டாம்.
கார்டே இல்லாம. ஆமாங்க, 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 ஆமாங்க. Reserve Bank of India rules மதிக்க வேணாம். எவன் வேணா கேட்கலாம்.
ரிசர்வ் பேங்க்ல
India Reserve Bank of India ஆர்பிஐ ரூல்ஸ் தெரியுமா உங்களுக்கு?
நபார்டு பேங்க் பத்தி தெரியுமா எங்களுக்கு
தெரியுமா உங்களுக்கு தெரியுமா?
எல்லா எக்ஸாம் எழுதி தான் வந்திருக்கு.
கட்சிக்காரன் கட்சிக்காரவங்க.
ஏங்க, இவங்க பேசாதீங்க.
நீங்க யாருங்க?
நீங்க
நீங்க யாருங்க? நீங்க யாரு?
நீங்க யாரு?
எல்லாம் வர சொல்ல வேண்டியதுதானே? ஆ? எல்லாத்தையும் வர சொல்ல வேண்டியது.
எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
நாங்க யாரும் தெரியாத நீங்க நீங்க பதில் பேசுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், எனக்கு டைம் வேணும்.
டைம் கொடுத்தாச்சுங்க.
எத்தனை மாசம்? எத்தனை மாசம்? எத்தனை மாசம்?
டைம் கொடுத்தேன். உங்களுக்கு நீங்க வந்து பேங்க்ல வந்து கையெழுத்து போட்டு நமக்கு வாங்கி கொடுத்தீங்க.
நீங்க யாருங்க டைம் கொடுக்க? ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப பணத்தை எடுத்து காட்டுங்க நீங்க.
ஆமாங்க.
பேசுறீங்க.
ஆ.
ஏதோ நீங்க வந்து இடையில நபார்டுல வந்து ரெக்கமெண்ட் பண்ணி லெட்டர் சைன் போட்டு நீங்க கேரண்டரா?
கொடுத்தீங்களா? உங்க பணத்தை உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரான்னு கேக்குறேன். நீங்க ஒரு நூறுக்கு போன் பண்ணுங்க.
ஆறு பேர் வந்திருக்கிறாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏய், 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 ரஹீம், இரு, இரு, இரு.
இங்க விடுங்க, விடுங்க, விடுங்க. என்ன வேணாலும் போய் பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதுவும் எந்த இதுவும் கிடையாது. கிளம்புங்க.
இரு.
நீங்க என்ன பதில் சொல்லுங்க.
அந்த அம்மா
கட்ட முடியாது சொல்லுங்க. கட்ட முடியாது சொல்லுங்க.
நீங்க வாய மூடுங்க. நீங்க
ஆ, வாய மூடல சொல்லக்கூடாதுங்க. வாய மூடு, நீங்க வாய மூடி போங்க.
எங்கிட்ட
நீங்க வாய மூடி போங்க. ஐடி கார்டு
எங்கிட்ட
மேல கை வைக்கக்கூடாது. மேல கை வைக்கக்கூடாது.
ஏய், ரஹீம், இரு, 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 இரு.
அம்மா
மேல கை
ஏன் நீங்க அந்த அம்மாவை வீடியோ எடுக்கிறதே குறியா இருக்கீங்க?
நீங்க அந்த அம்மாவை
அந்த அம்மாவை ஏன் வீடியோ எடுக்கிறதே குறியா இருக்கீங்க? அந்த அம்மா பதில் சொன்னாங்கல்ல. இவ்வளவு நேரம் சொன்னாங்கல்ல. நீங்க
ஆயா போயா பேசுனா அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன
ஆயா போயா பேசுனா
ஏய், இரு, ரஹீம், ரஹீம், இரு.
மரியாதை கெட்டு போயிடும். மரியாதை கெட்டு போயிடும். வாயா போயா
நம்ம எப்படி பண்ண பாத்துக்கலாம்.
போய் பண்ணுங்க. போய் பண்ணுங்க.
நாளைக்கு தான் இருக்கிறோம், நம்ம பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாம்.
பொறுமையா பேசுங்க.
ஆமா,
பிரஷர் வந்துட போகுது, பிபி ஏறிட போகுது.
கேரண்டி தான்.
நீங்க பொறுமையா பேசுங்க.
நீங்க தான் அடிக்கிற மாதிரி பேசுனீங்க. நீங்க தான் அடிக்கிற மாதிரி, நீங்க தான் கத்துறீங்க, அடிக்கிற மாதிரி நீங்க தான் பேசுனீங்க. நீங்க தான் நீ- அவர்கிட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல.
நீங்க யாருங்க?
நம்ம அடுத்த ஆபீஸ்ல
நீங்க என்ன பேங்கோட பார்ட்னரா நீங்க? நீங்க வந்து கேக்குறது.
வாயா போயா என்னையதான் வாயா போயா பேசுறீங்க.
அவங்க வர சொல்லி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
கேட்கவே இல்ல. உங்களுக்கு எதுவும் சம்மந்தமே கிடையாது.
நம்ம பேசிக்கலாம், விடுங்க வாங்க.
சும்மா வந்துட்டு நான் தான் வந்த கட்டுங்க. கஸ்டமர் கஸ்டமர் கட்டுங்க.
நீங்க உங்க பணத்தை கொடுத்தேன்னு
நம்பர்லாம் அனுப்ப முடியாது. ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேர் கிட்ட என்ன பேசுறீங்க?
போய் சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, போய் சொல்லிட்டு வாங்க.
ஆஹா, அவனுக்கு போ- நீ லைவ் போயிட்டு இருக்கு. ரஹீம் இருக்காங்க.
நீங்க கேரண்டரா? நீங்க கேரண்டரா? இல்ல, loan வாங்குறீங்களா?
போலாம், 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 போலாம்.
சும்மா ஏதோ இவங்க தான் வச்சு நடத்திட்டு நடத்திட்டு கட்டுங்க.
ஆமா ஆமா, நடத்திட்டு இருக்கவங்க கட்டுங்க, நீங்க போட்டு கட்டுங்க.
சம்மந்தம் இல்லாம வந்து
நீங்க தானே பணம் கொடுத்தீங்க, நீங்களே கட்டிக்கங்க.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொண்டு வந்து அவுத்துட்டு போயிட்டாங்க.
சரி, வாங்க சார், வாங்க.
சும்மா.
ஏன் நீ நூறுக்கு போன் பண்ணி கொண்ட, நான் போன் பண்ணிக்கிறேன். நூறுக்கு போன் பண்ணு சலீம். இந்தா, நான் நூறுக்கு போன் பண்ணிட்டா?
நூறுக்கு ஃபோன் பண்ணு.
கஸ்டமர் தான் பேசாம நிக்கிறாங்களே உள்ள, எல்லாம் ஆளை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பேசாம தான் இருக்கிறோம். வாங்க பாத்துக்கலாம். சரி ஓகே போலாங்களா?
லீகலா என்ன வேணுமோ அதை மூவ் பண்ணிக்க வேண்டியதுதானே. இப்ப வந்து எத்தனை ஹலோ
ஆல்ரெடி அவங்க லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
ஆ சொல்லுங்க. ஆறு பேர் இங்க வர ஆறு பேர் வந்து அவங்க லீகலா எல்லாம் மூவ் பண்ணிட்டு லெட்டர் பண்ணிட்டா.
மத்தவங்க எல்லாமே சொல்றதை கேட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹா, பேச முடியாது. அவங்க ரஹீம் எப்படி பேசுறாங்க, பேச முடியாது.
இல்ல அவங்க சப்போர்ட்டே இல்ல, சப்போர்ட்டே இல்லாதேன்னா அப்படியே மாத்தி பேசுறாங்க. லோன் வாங்கும்போது ஒரு மாதிரி பேசுனாங்க, இப்போ வேற மாதிரி மாத்தி பேசுறாங்க. அவங்க பாயிண்டாவே இல்ல.
இல்ல இல்ல ரஹீம் லைவ் போட்டாரு.
நீ போய் நோட்டீஸ் போட்டு விட்டுருவா. சரி ரைட் ஓகே வாங்க, நீங்களே பாத்துக்கங்க. நம்ம பேசுற வரைக்கும் பேசியாச்சு, அவங்க பதிவை கேட்டாச்சு, நம்ம அடுத்த பாத்துக்க வேண்டியதான்.
இங்க கூப்பிட வேண்டியதுதானே. அதுதான் இந்த கூப்பிடு, நூறு கூப்பிடு, நம்ம பேச. ஆ இல்ல அவங்களே வருவாங்க. இல்ல அவர் பேச நூறு கூப்பிடு, நான் பேசுறேன், நீ நூறு கூப்பிடு.
ஒருத்தர் வசூல் பண்ணுறதுக்கு ஆறு பேர்.
ம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.